இப்போ இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டியானம் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ், அதாவது thousand five hundred above collections மட்டுமே இருக்கு. ஒவ்வொரு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக ப்ராடாக சூப்பராக இருக்குது பாருங்க. செம்ம லாங் உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்குது. உங்களுக்கு முகப்பு செயின் வச்ச மாதிரி வேணும்னாலே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு பாருங்க.
கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸில் வந்து இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லேயே வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
கலெக்ஷன்ஸ் தான்
ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது எல்லாமே ரோஸ் கோல்டில் இருக்குது. இது ஃபுல்லாமே கோல்டு பிளேட்டரில் உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குந்தன் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
இது கொடுத்துருக்காங்க.
பாருங்க, லெஸ் வெயிட்ல வேணும்னாலும் உங்களுக்கு இருக்கு. இது எல்லாமே குந்தன் செம்மையா இருக்கு உங்களுக்கு.
இந்த டிசைன்
வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஹாரம் பாருங்க, உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன் கொடுத்துருக்காங்க. தென் வந்து லக்ஷ்மி ஃபேசஸ் ஃபுல்லா. நெக்ஸ்ட் செக்ஷன் வந்திருக்காங்க. இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் நெக்லஸ் அண்ட் ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க அவ்வளோ ப்ராடா தெரியுது. இது பாருங்க, எவ்வளோ லாங் ஹாரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம ஒரு beautiful collection. Welcome to my innovation. இன்னைக்கு நம்ம எங்க விசிட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வில்வா ஜுவல்லரி ஷாப் தாங்க விசிட் பண்ணியிருக்கோம். இந்த ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா Coimbatore R S Puram Annapurna ஹோட்டலுக்கு நியர் சைடில் தான் இருக்குங்க. நீங்கள் சப்போஸ் மேபி உங்களுக்கு வந்து ஷாப் டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லொக்கேஷன் மேப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நம்ம இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ninety two point five silver collections தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செக்ஷன் தான் வந்திருக்கும். இங்கேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாரம் கலெக்ஷன்ஸ், ஒட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிங்கிளாகி வச்சிருக்காங்க. ஃபுல்லாமே ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் எல்லாமே இருக்குங்க.
குந்தனும் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோசனைட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. இப்போ உங்களுக்கு இது பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க. இந்த ஸ்டோனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோசனைட் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே மோசனைட் கலெக்ஷன்ஸ் தான். செம்மையா இருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஆன்டிக் டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு டிசைன் மாதிரியே இருக்கும். இப்போ வந்து சில்வர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிளேட்டட்ல டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இது பாருங்க, எவ்வளோ லாங் ஹாரம் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்ல இருக்குங்க. சில்வர் கலெக்ஷன்ஸ்ல இவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு டிசைன்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இருக்காது, நம்ம வில்வா ஜுவல்லரியில மட்டும்தான் இருக்குங்க. உங்க வெப்சைட் மூலியமாவும் நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையா இருக்கு பாருங்க. அதோட டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல் டிசைனுங்க உங்களுக்கு. ஸ்டோன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லாங் லாஸ்டிங் ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கும். பேக்லேயே வந்து உங்களுக்கு ரோப் இல்லாம செயின்லேயே collections and ninety two point five தான் உங்களுக்கு. செம்மையா இருக்கு பாருங்க. இதுல டிசைன்ஸ் எல்லாம் நிறைய lot of collections and lot of designs இருக்கு. ஹாரம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப எக்ஸ்க்ளூசிவா இருக்கு. இது ஃபுல்லாமே லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பென்டன்ல வர பாருங்க, உங்களுக்கு அழகா டெம்பிள் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, நீட்டா இருக்கு. இங்க பீகாக் டிசைன்லேயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லக்ஷ்மி பென்டன் மாதிரி இருக்கு. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. இந்த ஒரு ஹாரம் போட்டாலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். செம்மையா இருக்கு பாருங்க. பிரைடலுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாங்க. சில்வர் கலெக்ஷன்ஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டை விடவே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வில்வா ஜுவல்லரியில வந்து இப்போ இந்த லாங் ஹாரம் பாருங்க, உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன் கொடுத்துருக்காங்க. தென் வந்து லக்ஷ்மி ஃபேஸஸ் ஃபுல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த குட்டி குட்டி ஸ்டோன் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் வந்தாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜர்கான் ஸ்டோன் தான். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. கலர்ஸ் மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த பால்ஸ் கலர்ஸ் மட்டும் மாறும் இல்லைங்களா, கீழே இருக்கிற அந்த கூக்ரிஸ் கலர்ஸ் மட்டும் மாறும் உங்களுக்கு. மற்றபடி ஃபுல் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா குந்தன் ஹாரம் தான் பாக்குறீங்க. குந்தன் ஹாரம் அப்படிங்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு கலர் மிங்கிளாய் வரும். செம்மையா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு, செம்ம ப்ராடா இருக்கு. உங்களுக்கு வந்து ஒண்ணு போட்டாலே வந்து அவ்வளோ செம்மையா சூப்பராக இருக்குங்க. எல்லாமே ninety two point five silver collections தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கோல்டு பிளேட்டட். இப்போ வந்து நம்ம கோல்டுல வந்து நம்ம எப்பாவது தானே ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டில் வாங்குறதுக்கு இந்த மாதிரி சில்வர் கலெக்ஷன்ஸில் வாங்கிக்கலாம். இதில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குந்தன் ஹாரம் தான். பென்டன் பாருங்க, வாவ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. அந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே குந்தன் ஹாரம் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பென்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹெவியாக கொடுத்துருக்காங்க, சூப்பர்வாக இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாமே சைடில் ஃபுல்லாக அந்த பீகாக் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாமே சைடில் பீகாக் டிசைன்ஸ், எலிஃபன்ட் டிசைன்ஸ் மாதிரி இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைடல் ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா ப்ராடாக எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஜூமில் பார்க்கும்போது தெரியும், ஃபுல்லாமே லக்ஷ்மி ஃபேஸஸ் தான். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. அவுட்டில் ஃபுல்லாக வந்து அந்த peacock design and mango designs மாதிரி கொடுத்துருக்காங்க. குந்தன் ஹாரம் தான். வாவ், செம்ம சூப்பராக இருக்குல்ல உங்களுக்கு. நல்ல ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க நம்ம வில்வா ஜுவல்லரியில். அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்க்குற நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இந்த பீகாக்கெல்லாம் பாருங்க, உங்களுக்கு அந்த எம்போஸ்டாகி வெளியே வர மாதிரி இருக்கு பாருங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், இதோட ஜாயிண்ட் இல்லாமல் தனியாக உங்களுக்கு வந்து அந்த எம்போஸ்டோடாக தெரியுது. நெக்ஸ்ட் இது பாருங்க, உங்களுக்கு அந்த பென்டன் வந்து செம்ம ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டட் தான், அதாவது சில்வர் கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் கோல்டு மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயில்டு தெரியணும். இப்போ எங்களுக்கு இந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்குங்க, நாங்கள் வெப்சைட் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை ஆன்லைன் மூலியமாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும், இல்லை நாங்கள் டேரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் டைரக்ட் மெசேஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சார்ஜஸ் வரும். அதனால நீங்கள் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் செக்ஷன் வந்திருக்கோங்க. இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் நெக்லஸ் அண்ட் ஹாரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக வேணும். இப்போ எப்படி கோல்டில் வந்து நம்ம வெயிட்லெஸ்ஸாக பார்க்குறோம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறதுக்கு வந்து இது பாருங்க, இப்போ எவ்வளோ ப்ராடாக தெரியுது, செம்ம ப்ராடாக தெரியும். ஆனால் இது உங்களுக்கு கிராம் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, கிராம் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். கொஞ்சம் லெஸ் வெயிட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். மெயின் என்னன்னா இங்கே பேங்கிள்ஸ் எல்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ரியல் உங்களுக்கு அந்த கோல்டு மாதிரியே இருக்கும். எல்லாமே சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். Silver ninety two point five silver collections தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நெக்லஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஜிம்காஸ் எல்லாம் பாருங்க, பார்க்கும்போது இவ்வளோ பெரிய ஜிம்கி போடும்போது நமக்கு காது வலிக்குமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது வந்து லெஸ் வெயிட் தான், உங்களுக்கு அவ்வளோ ஹெவி வெயிட் எல்லாம் இல்லை, நல்லாவே உங்களுக்கு லெஸ் வெயிட்டாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. அந்த உங்களுக்கு அந்த கோல்டன் கலரில் வந்து பால்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே ஓவராலாக காமிக்கிற பாருங்க. நீங்கள் வெப்சைட்டில் வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக கிராம் என்ன கிராம் வருது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, பிளாக் ஆன்டிக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்ம கோல்ட்ல வந்து இந்த நகாஸ் வாம்போ இல்லையா, அதுல வந்து இந்த பிளாக் ஆன்டிக் ரெட் ஆன்டிக் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பிளாக் ஆன்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல்லாம் பாருங்க, இது எல்லாமே ரொம்ப அழகழகா இருக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு வீடியோ பத்தாதுங்க, ஒரு நாளும் பத்தாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், செம்ம சூப்பர்வா இருக்கு.
இதில் இது வந்து நீங்கள் நல்லா ஜூமில் பார்க்கும்போது தெரியுங்க பாருங்கள், ஃபுல்லாமே டான்சிங் டால் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ செம்ம ஒரு ட்ரெடிஷ்னலுங்க, செம்ம ட்ரெடிஷ்னலில் கொடுத்துருக்காங்க. சூப்பர்வாக இருக்குது. ட்ரெடிஷ்னலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இதுக்கான ஒரு லவ்வர்ஸே இருப்பீங்க. ஆனால் நம்ம கோல்டில் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் silver ninety two point five silvers. நான் ஏன் அடிஷ்னலாக சொல்லிகிட்டே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளியில் இந்த மாதிரி கிடைக்குமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்வா ஜுவல்லரியில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஒரு த்ரீ லேயர். அதாவது நீங்கள் தனித்தனியாக ஷார்ட் நெக்லஸ், மீடியம் ஹாரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் ஹாரம் போட தேவையில்லை. அழகாக வந்து ஒரே பேட்டர்னில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. உங்களுக்கு ஸ்டோன் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த இயரிங் பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. உங்களுக்கு அந்த லக்ஷ்மி டிசைன்ஸ் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம ஒரு பியூட்டிஃபுல் டிசைனில் இருக்குது. லாங் ஹாரம் தான் இது பாருங்க, செம்ம லாங் ஹாரம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னொன்று என்னன்னா கஸ்டமைஸ்டும் இருக்குது. நீங்கள் எந்த டைப் ஆஃப் நீங்கள் கேட்டாலும் கஸ்டமைஸ்டும் இருக்குங்க. இவங்களோட ஓன் மேனுஃபேக்சர்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃப் the ப்ரைஸஸில் இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேற எங்கும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து ஃபுல்லாக டிசைனர்ஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸும் அவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிசைன் பாருங்க, பார்க்கறதுக்கு இவ்வளோ ப்ராடாக இருக்குல்ல, செம்ம ஹெவி வெயிட்டாக இருக்கும்னு நினைப்போம். ஆனால் லெஸ் வெயிட் தான். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், நான் எடுத்து காமிக்கிறேன், லெஸ் வெயிட் தான். இந்த பேங்கிள் டைப் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் வேணா ஸ்க்ரூ டைப் இருக்கு, அப்படியே நீங்க போடுற மாதிரி இருக்கு. பிரேஸ்லெட் டைப்ஸ் வேணாலும் உங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நிறைய உங்களுக்கு பிளாக் ஆன்டிக் டைப்லேயும் இருக்கு, உங்களுக்கு ரெட் ஆன்டிக் டைப்லேயும் இருக்கு. பிளைனா வேணும் அப்படின்னாலும் பிளைனா இருக்கு. ஃபுல்லா எங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி வேணும்னாலும் இருக்குது. பாருங்க, செம்மையா இருக்குல்ல. ஒன் சைடு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல் டைப்ல கொடுத்து, ஒரு சைடு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் டைப்ல கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே அழகா வந்து அந்த பேர்ல் பால்ஸ் ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. செம்மையா இருக்கு, பியூட்டிஃபுல் டிசைன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க, நல்லா இருக்குல்ல, ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. இப்போ கிராம் ரேட்டு வந்து சில்வர் கலெக்ஷன்ஸுக்கும் போது ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட்ல உங்களுக்கு வேரியேஷன் இருக்கும். அதனால தான் நான் உங்களை டைரக்ட் மெசேஜ் பண்ண சொல்கிறேன். நீங்கள் எந்த டைமில் எப்படி மெசேஜ் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. நீங்கள் ஏன் ப்ரைஸ் சொல்லலை, ஏன் வெயிட்டு சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெயிட்டில் இருக்கும். இது பாரு, செம்மையாக இருக்குது உங்களுக்கு. ஒன் not three grams இருக்குது உங்களுக்கு. நூற்றி மூணு கிராம்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆரம் நெக்லஸ் எல்லாமே பார்க்குறீங்க. இது எல்லாமே மோஸ்னைட் தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்டோன் தான் வந்து நம்ம மோஸ்னைட்டுன்னு சொல்கிறது. பாருங்க, இந்த ஸ்டோன் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாமே மோஸ்னைட் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா இந்த செக்ஷன் நீங்கள் வந்தீங்கன்னா ஃபுல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. ஹாரம் பாருங்க, உங்களுக்கு செம்மையாக இருக்குது. ஏ இது ரொம்ப அழகா இருக்குப்பா, லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. வாவ், செம்மையா இருக்கு. இது பாருங்க, உங்களுக்கு குந்தன் டைப்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லாங் ஹாரம் கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே, அதாவது நீங்க வந்து பிடிக்கலன்னே போக மாட்டீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அவ்வளோ ஒரு கஸ்டமைஸ்டு பீசஸ் மாதிரி உங்களுக்கு வச்சிருக்காங்க. செலக்டிவா இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், செம்மையாக இருக்குது பாருங்க. ம் இப்போ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குந்தன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, லெஸ் வெயிட்டில் வேணும்னாலும் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே குந்தன் டைப் தான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப. இந்த மாடல் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குத்த பூசுடு மாடல் தான். இதெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது உங்களுக்கு. நல்லா இருக்கு. அந்த கூகுளிஸ் எல்லாம் வந்து சூ சூப்பராக அழகாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ப்ராடாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா கலர்ஃபுல்லாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு ஒயிட் மட்டும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரியும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறீங்க. இயரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரோஸ் கோல்டு கலெக்ஷன்ஸில் பார்க்குறீங்க. முந்நூறு ரூபாயிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டட் ஆகுது. ஒவ்வொரு மாடலும் பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோன் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, அவ்வளோ அழகாக இருக்கும். இது பாருங்கள், ஜிம்கா டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. மோல்டிங் டைப் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு மோல்டிங் டைப் இருக்குது. இந்த மாடல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது உங்களுக்கு. அவ்வளோ super collections, lot of collections வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது எல்லாமே ரோஸ் கோல்டில் இருக்குது. இது ஃபுல்லாமே கோல்டு பிளேட்டரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இல்லை நார்மலும் இருக்குது, உங்களுக்கு லெஸ் வெயிட் வேணால் லெஸ் வெயிட் இருக்குது, ஸ்டோன் டைப் வேணால் ஸ்டோன் டைப்பில் இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே சில்வர் கலெக்ஷன்ஸ். ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு வீடியோ பார்க்கும் போது. வெள்ளியில இவ்வளோ அழகழகான டிசைனா, தங்கத்துல கூட இந்த மாதிரி இல்லப்பா, ஆனால் வெள்ளியில இவ்வளோ lot of collections, lot of designs இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு டெம்ப்ட் டிசைன்ஸும் உங்களுக்கு இருக்கு, டெம்பிள் டிசைன்ஸ் இருக்கு, உங்களுக்கு நகாஸ் டிசைன்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, ஃபிஷ் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு. இது லக்ஷ்மி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொரு மாடலுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த இது பாருங்க, இது உங்களுக்கு கோல்டு பிளேட்டர்ல கொடுத்துருக்காங்க, ஜிமுக்கா கலெக்ஷன்ஸுங்க. ஸ்டோன் டைப்லயும் உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு ஸ்டோன் டைப்ல இருக்கு. ஒவ்வொன்றும் ரேட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரேட்டு மென்ஷன் பண்ணல. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் என்னென்ன ப்ரைஸ் லிஸ்ட் வரும் அப்படின்ற டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இது எல்லாமே ஜிம்கா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்து பாருங்க, உங்களுக்கு சில்வர் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே சில்வர் தான். உங்களுக்கு பியூர் சில்வரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிளேட்டட் போடாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல, ஸ்டோன் டைப் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை எங்களுக்கு ரிங்கு மாதிரி வேணும், ரொம்ப வந்து பெருசாக இல்லாமல் எங்களுக்கு காலேஜஸ்க்கெல்லாம் வேர் பண்ணுற மாதிரி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப சூப்பர் டிசைனில் உங்களுக்கு இருக்குது. செம்ம நீட்டான கலெக்ஷன்ஸுங்க இது எல்லாமே. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர்வான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். பேங்கிள்ஸில் வந்து இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன்லேயே வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஸ்டோன்லேயே உங்களுக்கு அந்த மோல்டிங் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளைனும் இருக்குது, உங்களுக்கு ஸ்டோன் டைப்பும் இருக்குங்க. இது வந்து கலர்ஃபுல்லான ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது பாருங்க, நஹாஸ் டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ரொம்ப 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 பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரைட் ரேட்ல வரும், வெயிட்ல வருங்க. இது சில்வர் ஆக்சிடைஸ்டு பாக்குறீங்க. இங்க பாருங்க, ஸ்டோன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஸ்டோன். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன்ல பிளாக் ஆன்டிக் மாதிரி டைப்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. செயின் கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வில்வா ஜுவல்லரியில அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Silver ninety two point five தாங்க. இங்கே செம்மையாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. நல்லா பாருங்கள் எவ்வளோ ப்ராடாக இருக்குது. ஆனால் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, ரொம்ப ஹெவி வெயிட் எல்லாம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ ப்ராடாக சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம லாங் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு செயின் போட்டாலும் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. கலெக்ஷன்ஸில் நிறைய மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. முகப்பு செயின் வச்ச மாதிரி வேணும்னாலே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ப்ராடாக இருக்கிற மாதிரி இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் சேஞ்சஸ் ஆகிறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டடில் ninety two point five silver collections தாங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kemp stone, emerald ruby stone தான் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி மாடல்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் கலர்ஸும் இருக்குது. இல்லை எங்களுக்கு வந்து ஒரு மல்டி கலர்ஸ் வேணும்னாலே இருக்குது. இல்லை டூயல் கலர்ஸ் மாதிரி வேணும். இப்போ இதில் பாருங்கள், ஒயிட் வித் பிங்க் கலர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, செம்ம சூப்பர் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஆக்சிடைஸ்ட். இப்போ இங்கே ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டியானம் செக்ஷன் தாங்க வந்திருக்கோம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ், அதாவது thousand five hundred above collections மட்டுமே இருக்கு. ஒவ்வொரு மாடலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காகவும் இருக்கும். உங்களுக்கு பிளைன் இருக்கு, நஹாஸ் இருக்கு, அது மட்டும் இல்லை த்ரீ டி டைப்ல உங்களுக்கு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் டைப்ல இருக்கு. நிறைய models, different type of models வந்து உங்களுக்கு வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டியான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லை சைஸஸ் இருக்கு. குட்டீஸ்க்கு, கிட்ஸுக்கு சைஸஸ்ல இருந்து பெரியவங்க சைஸஸ் வரைக்குமே உங்களுக்கு வந்து இருக்கு. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நமக்கு தகுந்த மாதிரி சைஸஸ் இருக்குமா, கஸ்டமைஸ்டு தான் பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் கிடையாது. ரெடி டு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்கு. மாடல் வந்து பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் மாடல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆயிரக்கணக்கான டிசைன் ஒரே இடத்துல நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம Coimbatore ல இருக்க Vilva Jewellery வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஒன்ஸ் நீங்க விசிட் பண்ணீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அகைன் அகைனா உங்களுக்கு வர தோணும். ஏன்னா அவ்வளோ லாட் ஆஃப் ப்ராடக்ட் இருக்கு, லாட் ஆஃப் டிசைன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நம்ம Vilva Jewelleryல வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு சிக்னேச்சர் ப்ராடக்ட் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ் தாங்க. Thousand five hundred pluses collections மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வச்சுருக்காங்க. இப்போ சில ஷாப்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மாடல்ஸ் தான் இருக்கும், கஸ்டமைஸ்டு பண்ணி தரோம் அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சியாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு ஸ்டாக் வந்து அவ்வளோ வெரைட்டி ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம Vilva Jewelleryயில் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வேர்ல்டு வைடு எங்கே தேடினாலும் இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ், லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு எங்கேயும் இருக்காதுங்க. நம்ம Vilva Jewellery Coimbatore ல தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவும் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வெப்சைட்லேயும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபுல் டீ டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ரேஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சஸ் தாங்க. கோல்டு விடவே வந்து பார்த்திங்கன்னா சில்வர் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டைப் கேட்டு போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வில்வா ஜுவல்லரியில் உங்களுக்கு வந்து ரெடி டு ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு வெப்சைட்டில் வேணால் நீங்கள் வெப்சைட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கம்மல் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம், ப்ரைடல் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். ப்ரைடல் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகழகான யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வில்வா ஜுவல்லரியில் வச்சுருக்காங்க. இப்போ மோர் தென் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட்.
இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிடுங்க.